நாடு, பணம், சட்டம், உரிமை, நியாயம் இப்படின்றதெல்லாம் என்ன? இதெல்லாம் ஆல்ரெடி இருந்ததா, இல்லை நாம் வந்து தான் கண்டுபிடிச்சோமா? இதில் ஏதாவது உண்மை இருக்கா? வாங்க இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தமிழ் ரேண்டம் தாட்ஸ், நான் உங்களுடைய வினோத். sapiens பற்றி என்னுடைய சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. அதனுடைய லிங்க் எல்லாம் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு வேணும்னா பார்த்துக்கோங்க. போன சேப்பியன்ஸ்னுடைய வீடியோவுடைய லிங்க்கை வந்து நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், அதையும் வேணா பார்த்துக்கோங்க. போன sapiens பற்றின அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு புரியல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதாவது முக்கியமாக அந்த கடைசியில் வந்த கதை, அது வந்து அந்த உதாரணம் புரியல. ஒரு சிம்பான்சி கையில் வாழைப்பழம் இருக்குது, அந்த வாழைப்பழத்தை நீங்கள் அடையணும் அப்படின்றதுக்காக அந்த சிம்பான்சி கிட்ட போயிட்டு நீ செத்து போனதுக்கப்புறம் உனக்கு நிறைய வாழைப்பழம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்காக அந்த சிம்பான்சி அந்த வாழைப்பழத்தை உங்கள் கையில் கொடுக்க போகிறது இல்லை. அதே நேரத்தில் இதை ஒரு sapiens கிட்டேயோ இல்லை ஒரு மனுஷங்கிட்டேயோ சொல்லும்போது அவன் தாராளமாக அந்த வாழைப்பழத்தை உங்கள் கையில் கொடுத்துருவான் அப்படின்ற கதையோடு முடிச்சிருந்தேன். இந்த கதைக்கான விளக்கம் என்னன்னு சொல்லி புரியலன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு அதுக்கான விளக்கம் நிச்சயமாக கிடைக்கும். சிம்பான்சி எல்லாம் ஒரு குழுவாக செயல்படுது. அந்த குழுவுக்கு வந்து ஒரு தலைவன் அப்படின்னு ஒன்று இருக்கான். அது வந்து ஆல்ஃபா மேல், அதாவது ஆல்ஃபா ஆண் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிம்பான்சி தான் வந்து மற்ற சிம்பான்சிகளுக்குள்ளே நடக்கிற சண்டை இதெல்லாம் வந்து அதை தான் சமாதானம் பண்ணி வைக்குது. அந்த ஆல்ஃபா மேல் வந்துச்சுன்னா மற்ற எல்லா சிம்பான்சிகளும் அதுக்கு அடிபணிஞ்சு நடக்குது. ஸோ அங்கே இருக்கிற பெண் குரங்குகளோ இல்லை மற்ற ஆண் குரங்குகளோ இந்த ஆல்ஃபா மேல் என்ன சொல்லுதோ அதை தான் கேட்டு நடக்க வேண்டியதாக இருக்குது. எந்த சண்டை சச்சரவு சமாதானம் எல்லாத்துக்குமே இந்த ஆல்ஃபா மேல் தான் பொறுப்பேற்றுக்குது. எப்படி நம்ம மனுஷங்களில் ஒரு அரசன், அரசனுக்கு கீழே இருக்கிற மற்ற எல்லாருமே அந்த அரசன் சொல்கிறத கேட்குறாங்களோ அதே மாதிரி தான் அந்த சிம்பான்சி கூட்டத்துக்குள்ளேயும் நடக்குது. இன்ஃபேக்ட் சிம்பான்சிகள் தான் அது ஃபஸ்ட்டு பண்ணிச்சு, அதுலேருந்து தான் நம்மளுக்கு அரசன் அப்படின்ற ஒரு இதுவே பின்னாடி வந்துச்சு. ஸோ சிம்பான்சிகள் தான் இதில் நம்மளுக்கு முன் உதாரணமாக இருக்குது. இந்த ஆல்ஃபா மேல் செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மற்ற இனத்தில் நடக்கிற மாதிரி சண்டை மூலமாக நடக்கிறது கிடையாது. அதுக்கு பதிலாக அவங்க அந்த ஆல்ஃபா மேல் கிட்ட எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த ஆல்ஃபா மேல் நிர்ணயிக்கப்படுது. அதாவது ஒரு கேங்கில் வந்து ஒரு ஐம்பது பேர், இன்னொரு கேங்கில் ஒரு முப்பது பேர் அப்படி இருக்கும்போது மெஜாரிட்டி எந்த கேங்குக்கு இருக்கோ அதுதான் அதனுடைய தலைவன் தான் ஆல்ஃபா மேலாக இருந்து அந்த குழுவை வழி நடத்துது. இது எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? நாம தேர்தல் வச்சு எலெக்ஷனில் ஜெயிக்கிறது இல்லையா, எத்தனை ஓட்டு வந்துச்சுன்னு சொல்லி, அதுதான் இதுவும் நம்ம அங்கேருந்து எடுத்தது தான். ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு சிம்பான்சினுடைய சட்டத்திட்ட விதிமுறைகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு தேர்தல் மாதிரி தான். விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டு இனத்துக்குள்ள நடந்த இனப்படுகொலைகளை கூட அவங்க பார்த்துருக்காங்க. அதாவது ரெண்டு வேற வேற இனங்கள் வந்து ஆல்ஃபா மேலுக்காக நின்று அவங்களுக்குள்ள சண்டை நடந்து என்ன கோஷ்டி மோதல் தான், கடைசியில ஒரு இனம் வந்து இன்னொரு இன்னொரு கேங்கை வந்து சாவடிச்சு போட்டதை கூட பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஆக இந்த ஆல்ஃபா மேல் அப்படின்றது செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து உடல் வலிமையால கிடையாது, அந்த கேங்கினுடைய எண்ணிக்கை. ஸோ இந்த எண்ணிக்கை ரொம்ப முக்கியம். இந்த எண்ணிக்கையை அது தக்க வச்சுக்கிறதுக்காக, பாதுகாக்கிறதுக்காக அந்த தலைவன் வந்து அந்த எண் எண்ணிக்கை அந்த குழுவில் இருக்கிறவங்க கூட வந்து அன்பு பாராட்டுதல், கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, அதுக்கு வேண்டியதெல்லாம் செய்யறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. இப்போ எலெக்ஷன் டைம்ல அரசியல்வாதிகளும் இதானே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, ரெண்டும் எவ்வளோ சிமிலாரிட்டிஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. ஸோ இந்த ஆல்ஃபா மேல் அப்படின்றது ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்க வந்துடுச்சு அப்படின்னா ஆல்ஃபா மேலுக்கு வேண்டிய உணவு அது என்ன வேணால் தாராளமாக எடுத்துக்கலாம், எந்த பெண் குரங்கு கூட வேணா இனப்பெருக்கம் வச்சுக்கலாம். ஆனா இந்த ஆல்ஃபா மேலுக்கு இருக்கிற வரம்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா முப்பதுல இருந்து ஐம்பது குரங்குகள் வரைக்கும் தான் இதனால ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா லீட் பண்ண முடியும். ஸோ ஐம்பதுக்கு மேல போச்சுன்னா என்ன ஆகுதுன்னா அந்த கேங்குக்குள்ள பிளவுகள் வருது, சண்டை சச்சரவுகள் வருது. ஸோ அந்த கேங் வந்து ரெண்டா பிரியுது. ஏன்னா ஐம்பது குரங்குகளுக்கு மேல இருக்கும்போது ஒவ்வொருத்தவரும் மற்றவரை பத்தின தனிப்பட்ட விஷயத்த தெரிஞ்சிக்க முடியாம போயிடுது. ஸோ கேங் எவ்வளோ பெருசாகுதோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ அந்த கட்டுக்கோப்பு சீர்குலைஞ்சு போகுது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, கேங் சின்னதாக இருக்கும்போது ஒருத்தவங்கள ஒருத்தவங்க பற்றி நல்லா தெரிஞ்சிக்க முடியும், அவங்களுக்குள்ள ஈஸியாக வம்பு பேசிக்க முடியும், ஒருத்தவங்கள ஒருத்தவங்க பேணி பாதுகாத்துக்க முடியும். ஆனால் கேங் பெருசாக பெருசாக நாம் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிற விஷயம் கம்மியாக போகுது. இது வந்து சிம்பான்சிகளுக்கு. முன்னாடி சேப்பியன்ஸுகள் இருக்கும்போதும் இதே பிரச்சனை தான் இருந்தது. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேர் வரைக்கும் ஒரு கேங்குக்குள்ளே இருந்தாங்க. அந்த கேங் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரே தாட்டாக நின்று அவங்களுக்குள்ள ஆல்ஃபா மேல் மாதிரி ஒரு தலைவனை வச்சுட்டு அவங்க அவங்க குழுவை வழி நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ நூற்றி ஐம்பதுக்கு மேலே போகும்போது அவங்க அந்த கேங்குக்குள்ளேயும் சண்டைகள் வருது, சச்சரவுகள் வருது. அதனால அந்த கேங் வந்து பிரிவுபட்டு போச்சு. ஸோ இப்படி குழு வந்து தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறதுனால அவங்களுக்கு நஷ்டம்தான். ஸோ ஆனால் இது எல்லாமே சேர்ந்து ஒட்டு மொத்தமாக ஒரு ஒரு பெரிய அரசன் வரான், அவனுக்கு கீழே இருக்கிற அந்த ஊரே அவனை மதிக்குது, இல்லை அந்த அந்த மாநிலமே இல்லை அந்த மாவட்டமே அவனை மதிக்குது, அவன் சொல்றதை எல்லாம் கேட்குறான்றது எப்படி வந்துச்சு? அதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமா? இதுக்கான பதில் வந்து கட்டுக்கதையும் கற்பனையும் தான். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு கட்டுக்கதையும் கற்பனையும் எல்லா மக்களுடைய ஒத்துழைப்பையும் ஒன்னா சேர்த்து எடுத்துட்டு வரும். இதுதான் நான் முன்னாடி சொன்ன அந்த சிங்க மனிதன். சிங்க மனிதன்றது ஒரு அற்புதமான ஒரு கற்பனை. சிங்க மனிதன் அப்படின்னு நிஜமாவே ஒருத்தர் இருக்கானா? சிங்கத்தலையும் மனுஷ உடம்பும் நிச்சயமா கிடையாது. அது வந்து அந்த சேப்பியன்ஸுகளுக்கு உண்டான கற்பனை. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு அந்த கற்பனை இருந்திருக்கு. ஸோ இந்த கற்பனையும் கட்டுக்கதை, என்ன கட்டுக்கதை? நான் சிம்பன்சி பத்தி சொன்ன அந்த வாழைப்பழ கதை தான். ஒரு சிம்பன்சி கிட்ட இருந்து நீங்க போய் வாழைப்பழத்தை வாங்கணும்னா நிச்சயமா அதுகிட்ட போய் சொர்க்கத்தை பத்தி சொல்லும் போது கிடைக்க போறது இல்லை. ஆனா ஒரு sapiens கிட்ட சொல்லும் போது அது கிடைக்குது. ஒண்ணுக்கு ஒண்ணு தெரியாத ரெண்டு சேப்பியன்ஸுங்களும் இந்த சொர்க்கம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்குள்ள வரும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒத்துழைப்பா இருந்து ஒன்னா செயல்பட முடியும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு அமெரிக்கால இருக்கிற ஒரு கிறிஸ்டியனும் இங்கிலாந்துல இருக்கிற ஒரு கிறிஸ்டியன் இல்லை இந்தியாவில இருக்கிற ஒரு கிறிஸ்டியனும் சேர்ந்து கூட ஒரு சர்ச் கட்டுறதுக்கு நிதி உதவி கொடுக்க முடியும். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கூட இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு கதை இருக்கு. அதாவது கிறிஸ்துவம் அப்படின்ற ஒரு கதையை நம்பி அவங்க ரெண்டு பேரும் அதுக்காக பணம் கொடுக்க முடியும். அமெரிக்கால மீட் பண்ற ரெண்டு தமிழர்கள் வச்சுக்கோங்க. ஒரு தமிழர் வந்து சென்னை சேர்ந்தவரும் இன்னொருத்தர் தூத்துக்குடி சேர்ந்தவருமா இருப்பார். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் இந்தியாவில் பார்த்துக்கிட்டே கூட இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா அமெரிக்கால போகும்போது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா ஒத்துழைப்பு கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க தமிழர் அப்படின்ற ஒரே காரணத்தினால. நாட்டோட ரெண்டு மூலையில இருக்கிற ரெண்டு இராணுவத்தினர் ஒன்னா சேர்ந்து ஒரு சண்டையில ஈடுபட முடியும். அவங்க வந்து இராணுவத்துக்காக அந்த நாட்டுக்காக போராட முடியும். ஏன்னா அதுக்கு இருக்கிற காமன் ஃபேக்டர் நாடு, என்னுடைய நாடு, என்னுடைய தேசிய கொடி அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒருமிச்சு போறதுனால இந்த விஷயம் வந்து சக்சஸ்ஃபுல்லா நடக்குது. ஆனா நிஜமா யோசிச்சு பாருங்க, நாடு அப்படின்னு ஒண்ணு இருக்குதா? மொழி அப்படின்னு ஒண்ணு இருக்குதா? பணம் அப்படின்னு ஒண்ணு இருக்கா? எல்லை அப்படின்னு ஒண்ணு இருக்கா? உரிமை அப்படின்னு ஒண்ணு இருக்கா? இது எல்லாமே நிஜமா கிடையாது. என்னது நாடுன்னு ஒண்ணு கிடையாதா? நம்மளாம் இந்தியாவில தானே இருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. sapiens வந்து ஆப்பிரிக்கால இருந்து வெளியே வராங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயா போய் அவங்க வந்து தஞ்சம் அடைகிறாங்க. அங்க வந்து அவங்களுடைய இனப்பெருக்கம், அதுக்கப்புறம் மக்கள் தொகை பெருக்கம், அதுக்கப்புறம் இந்த நாடெல்லாம் வருது. ஸோ முதல்ல வந்து ஆப்பிரிக்காலேருந்து வெளியே வராங்களே தவிர ஆப்பிரிக்கான்னு ஒன்று இருந்ததா? கிடையாது. அதுக்கு வந்து நாம பேர் வச்சோம். திரும்ப இந்தியான்றது நாம பேர் வச்சோம். அந்த நிலப்பரப்பு அப்படியே தான் இருக்கு. நாம அதுக்குன்னு ஒரு பேர் வச்சுக்கிறோம், ஒரு எல்லை வச்சுக்கிறோம். அது வந்து இந்தியா, இது வந்து பாகிஸ்தான், அந்த இந்தியாவிலே இது தமிழ்நாடு, இது ஆந்திரான்னு நாம பிரிச்சு வச்சுக்கிறோமே தவிர நிஜமாவே அப்படி ஒன்று இருந்துச்சா? கிடையாது. சட்டம் அப்படின்னு ஒன்று இருக்கா? நிச்சயமா கிடையாது. sapiens வரும்போது சட்டம்னு ஒன்று இருந்ததா? கிடையவே கிடையாது. நாம நம்ம கற்பனையில உருவாக்குனது தான் சட்டம். இந்த சட்டத்தை பத்தியே நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதுல உங்களுக்கு தெரியும். பணம் அப்படின்றது கூட அது மாதிரி தான். பணம்ன்றது வெறும் நோட்டு தான். அதுக்கு வந்து நாம வந்து ஒரு வேல்யூ கொடுத்து வச்சிருக்கோம். இந்த இந்த பணத்துக்கு இவ்வளோ வேல்யூன்னு சொல்லி நாம கொடுத்து வச்சதுனால தான் அதுக்கு வேல்யூ இருக்கே தவிர நம்மளுடைய கற்பனைக்கு தாண்டி அதுக்குன்னு ஏதாவது ஒரு வேல்யூ இருக்கா? நிச்சயமா கிடையவே கிடையாது. பணத்துக்கும் கிடையாது, மொழிக்கும் கிடையாது, நாட்டுக்கும் கிடையாது, உரிமை, சட்டம் எதுக்குமே நம்ம கற்பனையை மிஞ்சி எதுவுமே கிடையாது. இதெல்லாம் நம்மளுடைய கட்டுக்கதைக்குள்ள வருது. இந்த கட்டுக்கதையெல்லாம் நம்ம உண்மை நம்பிட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிட்டு இருக்கோம். அதனாலதான் நான் இந்த வீடியோ சொல்லும் போதே கூட உங்களுக்கு ஷாக்கிங்கா இருக்கும். என்னது இதெல்லாம் கட்டுக்கதையா? இதெல்லாம் கட்டுக்கதைன்னு எடுத்துட்டா அப்போ நம்மளாம் தமிழரே கிடையாதா? இதுல ஏதாவது ஒரு கட்டுக்கதையை எடுத்து நாம அதை பத்தி தெளிவா பார்ப்போம். நாம இதுல பார்க்க வேண்டியது வந்து ஒரு அற்புதமான ஒரு சட்ட கட்டுக்கதை, சட்ட கற்பனை அப்படின்னு வச்சுக்கலாமா, லீகல் ஃபிக்ஷன். ஒரு கார் கம்பெனியை பத்தி பார்க்கலாம். இங்க லோக்கல்ல நான் அதுக்கு பதிலாக வந்து ஒரு ஸ்டெர்லைட் ஆலையை கூட நம்ம வச்சுக்கலாம். இதை பத்தி நான் வர வீடியோல சொல்றேன். sapiens பத்தி இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கா? நிச்சயமா இந்த புக்கை படிங்க. இது ரொம்ப படிக்க வேண்டிய ஒரு புக்கு. ஸோ அதுலேருந்து நீங்கள் இன்னும் அதிகமான விஷயத்த தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த புக்கை பற்றின லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். உங்களுக்கு வேணுன்றவங்க இந்த புக்கை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி படிங்க. இந்த புக்கை முடிஞ்ச அளவுக்கு இங்கிலீஷில் படிங்க. ஏன்னா இங்கிலீஷில் வந்து இதுக்கான நிறைய படங்கள் இருக்குது. அதையும் பார்த்து நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நல்ல தெளிவாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ல இந்த புக்கு படிச்சவங்க எப்படி இருந்ததுன்னு சொல்லி சொல்லுங்க. Thank you. And இன்னும் ஒரே ஒரு விஷயம் கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதாவது நம்மளுக்கு இப்போ எஃபி, ட்விட்டர், இன்ஸ்டால எல்லாம் பேஜ் இருக்கு. அண்ட் டெலிகிராம்ல ஒரு குரூப் இருக்கு. வேணுன்றவங்க இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் ஜாயின் பண்ணுறதுனால என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த யூடியூப்ல வந்து நீங்கள் இதோட வீடியோ மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது, நான் எந்த செட்டப்லேருந்து இந்த வீடியோ எடுக்கிறேன், இல்லை எப்படி எடிட் பண்ணுறேன், இல்லை நான் கரண்ட்டாக என்ன புக் படிச்சுட்டு இருக்கேன், என்னென்ன புக்ஸ் எல்லாம் இருக்குன்றதை சும்மா அப்படி ஷேர் பண்ணலாம். இதெல்லாம் இந்த வீடியோவில் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால ஒரு ஒரு சும்மா ஒரு இமேஜ் ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் அப்படியே அதிலெல்லாம் ஷேர் பண்ணுவேன். ஸோ அதனால உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக அதில் ஜாயின் பண்ணிக்கலாம்.